நண்பர்களே, நான் வந்து இங்கே பாருங்கள், தக்காளி காமிச்சினல்லவா, அந்த தக்காளியில் வந்து தக்காளி ஊறுகாய் வந்து போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் நான் தக்காளி ஊறுகாய் போடுறது பாருங்கள். இங்கே எடுத்து காட்டு, இங்கே பாருங்கள், இப்படி தானே தக்காளி ஊறுகாய். அங்கே பாருங்கள், தக்காளி ஊறுகாய் வந்து சூப்பராக பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து புளியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து தோசைக்கு இட்லிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடு செஞ்சு அந்த சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்போ அந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு மட்டும் 2 மணி நேரம் ஆயிடுச்சு நண்பர்களே. 2 மணி நேரம். கலர் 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 நல்லா போட்டு கலரு. மேலால் வந்து கொஞ்சம் நான் வந்து நல்லெண்ணெயை வந்து ஆட் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும் தக்காளி ஊறுகாய். பாருங்கள், நல்லெண்ணெயை வந்து ஆட் பண்ண போகிறேன். தக்காளி ஊறுகாய் செய்கிறேன்னு செவரெல்லாம் பாருங்கள் எப்படி அடிச்சு கிடக்குதுன்னு. தக்காளி ஊறுகாய் செய்கிறேன்னு இத்தனைக்கு 116ல் தான் வச்சுருக்கேன் நான். யார் என்ன சொன்னாலும் தக்காளி ஊறுகாய்.